ஹலோ ஆல், பிக் பாஸில் திவாகர் மனசடைஞ்சு அழுதுட்டுருக்காரு பார்வை நினச்சி. சே, அந்த பொண்ணு நைன்டி டேஸ் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிடுச்சு, ஆனால் இப்படி ஆயி கடைசியில் அவள் இப்படி பண்ணிட்டு போயிட்டாளேன்னு சொல்லிட்டு செம்மையாக வந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ஆனால் இவர் ஃபீல் பண்ணி அழுது யார்கிட்ட தெரியுமா? சபரிக்கிட்ட. சபரியே வந்து மனசாட்சி இல்லாத ஒருத்தன் இவங்கிட்ட போயிட்டு இவர் வந்து இவரோட ஃபீலிங்ஸை வந்து சொல்கிறாங்க. அவள் போகும்போது Send off பண்ண கூட ஒருத்தர் வரலையே, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு பார்க்கறதுக்கு. நான்லாம் வந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தேன், கேரவேனில் இருந்தேன், என்னால் பார்க்க முடியல. திவாகர் இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த சபரி என்ன சொல்கிறா, அது பண்ணிட்டு போய விஷயம் அப்படி, அதுக்குன்னு அவள் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு நீ அப்படி சொல்கிற? ஏன் சபரி, நீ பண்ணதை விடவா பாரு பண்ணா? நீ தெரிஞ்சுதானே பண்ண. அவளை வந்து கழுத்திலே மிதிக்க சொல்கிறாரு இந்த விக்ரம்லாம். இவ்வளோ க்ரூவலாக வந்து பிளான் பண்ணிட்டு கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இருந்தா என்ன சொல்லியிருக்கலாம்? சே ஆமால, நம்ம போயிருக்கணும், நம்ம அந்த டைமில் ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருந்தனால போகல, இதுதானே ஒரு ஹியூமானிட்டி. இவெல்லாம் மனுஷனா, எப்படி பேசுகிறான் பாருங்களேன். திவ்யாவும் இது கேட்டுட்டு தான் இருந்தாங்க. திவ்யா வந்து சரி விடுங்க, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியாச்சுல்ல. எங்க வெளியே நடந்ததை பற்றி மட்டும்தான் பேசக்கூடாது, இதெல்லாம் உள்ள நடந்த விஷயங்கள் தானே. பார்வை பற்றி பேசக்கூடாது ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்லை இல்லை, வெளியே என்ன நடந்தது, ஆஃப்டர் ரெட் கார்டு எவிக்ஷன் என்னெல்லாம் நடந்தது அது பேசக்கூடாது. இதுதானே பிக் பாஸ் கொடுத்த கேவலமான ரூல். சரி, இது படியே பார்த்தீங்கன்னா வெளியே நடந்தது சொல்லலையே, இவரை வந்து உள்ள நடந்த விஷயங்கள் தானே சொல்கிறாங்க. அது ஏன் வந்து கேட்க முடியாது? ஏன்னா இவங்களுக்கு தெரியும் நல்லா நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், அட்லீஸ்ட் அந்த பொண்ணு போகும்போது வெளியே போயிட்டாவது ஒரு சப்போர்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு திங்கிங் வேண்டாமா? இவங்க என்ன பண்ணாங்க, அவள் போட்டோம் அப்பா அடி போட்டுமா. விக்ரம் ஒரு தடவை சொன்னாங்க, ஒரு த்ரீ வீக்ஸ் பிஃபோர் என்னமோ, பாரு மட்டும் வெளியே போனால் யாருமே அழமாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படுபாவிங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஏன்னா அன்னைக்கு கதவு திறந்துச்சு போன்னு சொல்லிட்டு எவ்வளோ கீழ்த்தனமாக சொன்னான், கொஞ்சம் கூட ஒரு ஈரப்பதம் இல்லாமல் இந்த விக்ரம்லாம் வந்து எப்படிலாம் வந்து பேசினான் பாருவ. இவனுங்க இந்த பாபம்லாம் வந்து எங்கே கொண்டு போய் வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்தியாவில் இருக்கிற பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியில் பார்த்தா ஒரு பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுக்கறது நம்ம தமிழில் தான். அப்போ எவ்வளோ கேவலமாக நம்ம இருந்திருக்கோம். ஒரு பொண்ணை இப்படி தான் நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்களா? அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவளோட கரியர் ஃப்யூச்சர் எப்படியெல்லாம் இருக்குது, அவளை சார்ந்து வந்து ஒரு வயசான அம்மா இருக்காங்க, கொஞ்சம் யோசிக்கலாம்ல. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கே வந்து யாருமே போகக்கூடாது. ஏன்னா மனசாட்சி இல்லாதவங்கப்பா, அவங்களோட இன்கத்துக்காக அவங்களோட டிஆர்பிக்காக அவங்க பண்ணுறதெல்லாம் நம்ம இழுச்சுவாய் மாதிரி பார்த்துட்டு இருக்கணும்.